திரைப்படங்களுக்கான கேளிக்கை வரியை குறைத்து தமிழக அரசானது வெளியிட்டுள்ள உத்தரவு தற்போது அரசியல் ரீதியாக கவனத்தை பெற்றுள்ளது. வரும் ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ள Thug life திரைப்படத்திற்கான முன்னேற்பாடாகத்தான் இந்த கேளிக்கை வரி குறைப்பு நடந்திருப்பதாக பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இந்த கேளிக்கை வரி குறைப்பால் அதிகம் பயனடைய போவது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எனும் தயாரிப்பு நிறுவனமான உதயநிதியின் சொந்த நிறுவனமும் அடுத்து வெளியாக உள்ள Thug life திரைப்படத்தின் தயாரிப்பாளருமான கமலஹாசனும் தான் என்று பலரும் விமர்சித்து வருகின்றனர். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மின் கட்டண வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி போன்றவை தொடர்ச்சியாக உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் தற்போது கேளிக்கை வரி குறைப்பதற்கான அவசியம் என்ன என்ற கேள்வியும் எழுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் வெளியாகும் கிட்டத்தட்ட அனைத்து படங்களையும் விநியோகிக்கும் வேலையை பார்த்து கொண்டிருப்பது உதயநிதியின் தயாரிப்பு நிறுவனமான ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ஆகும். இப்படி இருக்கும் சூழலில் இந்த கேளிக்கை வரி குறைப்பானது ஒரே ஒரு நிறுவனத்திற்கு மட்டுமே அதிக அளவு லாபத்தை கொடுக்க உள்ளது. அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு திமுகவானது தனக்கு ஏற்றாற்போல் வரியை குறைத்துள்ளது என குற்றச்சாட்டுகளும் மக்களிடையே எழுந்து வருகிறது. சமீபத்தில் தான் மக்கள் நீதி மையத்தின் தலைவரும் Thug life திரைப்படத்தின் நடிகருமான கமலஹாசனுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி திமுக சார்பாக வழங்கப்பட்டதும் கவனிக்கத்தக்கது.